வாடி பொட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொட்ட மொட்ட ராத்திரியில் முக்க இருக்க வந்தவனே. வாடி பொட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே, நீ வாடி வந்தா நோகடிச்ச கிளியே. மூணு முடிச்சு போட்ட பின்னாலே கொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? விளக்கானச்சு முடிச்ச பின்னாலே இடத்த பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது. உனக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அடி காமாட்சி. ஏய் மச்சான், அடி பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தான் முறுக்கே சுந்தாரி. மொதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. மொதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேடி. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, வாடி வந்தா மோகடிச்சா கிளியே. வாடி போட்ட புள்ள வெளியே, வாடி வந்தா மோகடிச்சா கிளியே.
டேய் ஐயா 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 மானம் கட்டவன்.
எங்க யாரு போடா, யாருக்கிட்ட மாப்பிள என்னை அடிச்சால நான் அடிப்பையா? ஆமா, தண்ணி மேல சத்திய தொடாம ஒண்ண விட மாட்டேன். அடி கட்டி இணைக்காம அந்த அடி கட்டுப்பட மாட்டேன். பிராமணியா அவன் தசகோப்பு தாசவராசுக்கு ஆக்கா பத்து மாசம் புள்ள வராம நானும் படுத்திட மாட்டேன், போட மாட்டேன், படுத்திட மாட்டேன்.
டேய் என்னடா
அடி ஆள்ல கண்டு கோலை நான் நினைச்சேன். நான்
வேட்டிய கட்டுடா.
அடி ஆள்ல கண்டு கோலை நான் நினைச்சேன். நான் ஏழைன்னா உங்க அண்ணச்சா அறவாட்டி உள்ள போச்சு துரியோதன்.
ஒரு வாட்டில் உள்ள மரியாதை அவ்வளவுதான் உங்களுக்கெல்லாம். யாருக்கிட்ட பேசுறாங்க?
ஏண்டா டேய் டேய் அடிக்கிறவன் எதுவும் வாசிக்கிறவன் தெரியாதா?
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
அப்படியே உட்காந்துருப்பியா?
எங்க
இல்ல மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இருக்கிற என்ன ஒண்ணும் புதுசா வந்துருச்சியா கச்சேரிக்கு?
ஏடா மரியாதை போய் நம்ம அடி ஏய் அடி கொடுத்தா அடி வாங்கிட்ட போ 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 போ, ஏரியாக்குள்ள வர்றாத.
ஏன்டா அந்த அநியாயத்தை டேய் இந்தடா டேய் என்னடா இப்படி சண்டை?
தாடி சாப்பிட்டியா
என்னடா இப்படி வந்து இந்த புள்ள? என்னடா சிலுக்கு மாதிரி இருக்கு உன் பொண்டாட்டி
என்ன சிலுக்கு மாதிரி தான் சுளுக்கு மாதிரி இருக்காளா நம்மள?
ஆளு? என்னடா இங்கிட்டு இங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி விட்டா தவுளுக்காரன் கட்டி பிடிக்கிறான், இங்கிட்டு சுத்தி விட்டா சுரேஷ் ராஜா, இங்கிட்டு பார்த்தா தபேல நவீன் பிடிச்சி விழா கிள்றான்டா.
அங்கிட்டு சுத்திட்டா சுரேஷ் ஆச்சா பிடிக்கிறேன், விட்டா ரமேஷும் காட்டி பிடிப்பாங்க. என்ன ரமேஷ் கை விழாலம்ல கிழிச்சியா?
இதான் சாக்குன்னுட்டு. டேய்
ஏன்னா கண்ணுதான் ஒரு மார்க்கு பார்த்தா ஆள் தெளிவா பிடிக்கிறியப்பா.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா.
என்ன என்ன
முன்னாடி தான் சண்டை போட்ட அவ்வளவு பிரச்சனைக்கு அக்கா பக்கத்துல குடியிருக்க முடியாது, டைம் வேற இல்லை.
சரி மூடி
பத்து மணிக்கெல்லாம் அவரை கச்சேரி முடிக்கணும். நீங்க இப்படி சண்டை போட்டா எப்படி கச்சேரி நடத்துறது?
என்ன அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல திட்டுறா பண்ணி என்ன பிரச்சனை?
சரி முன்னாடி முன்னாடி பரவாயில்ல, பரவாயில்ல ஏதோ சண்டை ஓட்டி வச்சுக்க.
சரி ஆத்தாடி என்ன செய்வேன் என்ன சொல்ற?
இப்போ இந்த பிள்ளை மூணு மாசம் முழுகாம கிடக்கா இல்லையா? மூணு மாசமா மாசமா இருக்கிறா அந்த பிள்ளை.
மூணு மூணு மாசம் முழுகாம இருக்காளா?
ஆமா.
வாமா, மூணு மாசம் முழுகாம இருக்கிறா. கை கொடு கை கொடு. யாருக்கு மாசமா இருக்கிறா? எனக்கா? என்னட்ட தான் நீ மாசமா இருக்கிற சொல்லணும். அவன் எப்படி சொல்றான் நீ மாசமா இருக்க? அவன் எப்படி சொல்றான்?
டேய்
ஏய் மரியாதை உனக்கு ஆம்பளை
எங்க இருக்கு அங்கிட்டெல்லாம் போகாத, பிடிச்சி அன்னைக்குன்னு ஐயருக்கு புஞ்ச மாதிரி பிடிச்சி பிடிச்சிருவாங்க. அப்புறம் பேசாம வந்து வந்துடும். ஆமா
மாப்பிள இருக்கட்டும், மாசமா இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
இருக்கட்டும்.
நான் இவளை ஆட வச்சு பாக்குறேன்.
ஆமா சுரேஷ் ராஜா தங்கச்சி இந்த பிள்ளையும் ஒன்னா ஒரே கிளாஸ்ல படிக்கிறாங்க.
ஒரே கிளாஸ்ல படிக்கிறா உண்மை.
ஆ
அவங்க ஒரே கிளாஸ்ல படிக்கிறா, இவன் இவன் முடிஞ்ச ஒரே கிளாஸ்ல குடிக்கிறாங்க.
ஆமா, அதனால சண்டை சச்சரவெல்லாம் போட்டுக்க கூடாது, நேரம் வேற இல்லை.
சரி சரி இருக்கட்டும்.
அதனால என்ன பண்ண போற இப்போ?
இப்ப அந்த பிள்ளை மாசமா இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா.
இவன் மாசம் நல்லா ஆடுனான்னா மாசமா இல்லைன்னு அர்த்தம்.
ஆ சரி.
லேசா நெளிச்சுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போனான்னா குத்துமாடி போயிடுவோம்.
சரி நச்சுன்னு ஒரு குத்து பாட்டை போட்டு விட்டு போ போடு பாப்பா.
ததறின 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 அடி கருப்பு நிற உதட்டழகி காமாட்சி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி சிரிக்காதே என்ன பார்த்து முறைக்காதே என்ன நீ வெறுக்காதே நடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி சிரிக்காதே முறைக்காதே என்ன நீ வெறுக்காதே நடிக்காதே நழுவாதே என்ன விட்டு போகாதே. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி.
ஆமா, நம்ம கூட குடிச்சதில்ல, இப்ப பீரில குளிச்ச புள்ள உங்ககிட்ட லவ்வ சொல்ல எத்தனை செல்போன உடைச்ச புள்ள. நம்ம கூட குடிச்சதில்ல, இப்ப பீரில குளிச்ச புள்ள உங்ககிட்ட லவ்வ சொல்ல எத்தனை செல்போன உடைச்ச புள்ள. உன்னை உசுராக நினைச்சேன, நீ இல்லாம துடிச்சேன, உனக்கானமையான காத்தாடியா, நீ இல்லாம போன கூத்தாடியா, உனக்கானமையான காத்தாடியா, நீ இல்லாம போன கூத்தாடியா. அது கருப்பு நிற உடலகி உடலகி அல்ல கணக்கான இடையழகி இடையழகி. ததறினன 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 ததறினன.
நன்றி நன்றி. வானம்பாடி.